அனைவருக்கும் வணக்கம். நான் மயிலாடுதுறையில் வீடியோ ஃபோட்டோ கடை நடத்தி வந்துட்டு இருக்கேன். நான் சிறு தொழில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து எனக்கு வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி கையில் வந்து வலது கையில் வந்து மூட்டுக்கிட்ட வந்து ஒரு அடிபட்டிருக்கு. அதில் எலும்பு வளர்ந்துருக்கு. அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணால் ஒரு லட்ச ரூபா ஆகுங்கிறாங்க. என்ன தெரியும் தெரியாமல் நான் வந்து மோடி கண்ணனை தொடர்பு கொண்டு, அண்ணா ஏதாவது திட்டம் இருக்காண்ணா காப்பீடு திட்டம்னு அவர் உடனே சொன்னார். மோடி திட்டமே இருக்குது காப்பீடு திட்டம், அதில் அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் பலன் பெறலாம் அப்படின்னாங்க. உடனே அவர் சொன்னோன்னே இந்த இடத்துக்கு போங்கன்னாங்க. நான் உடனே கடலூர் ஓட்டிக்கு பக்கத்தில் உள்ள மகாத்மா ஆஸ்பத்திரிக்கு போய் கேட்டோன்னா மோடி திட்ட கார்டு செல்லும், ஆப்ரேஷனை ஃப்ரீயாக பண்ணி தரேன்னு சொன்னாங்க. உடனே நான் என்னோடய ஆதாரையும் ரேஷன் கார்டையும் பதிவு பண்ணி உடனே அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி தொலைபேசியில் சொன்னேன், அண்ணா இந்த மாதிரி பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்கண்ணா. உடனே பதிவு பண்ணிட்டு வாங்கினாங்க. இன்றைக்கி எனக்கு அந்த அட்டையே கையில் வந்துடுச்சு. நேராக கொண்டாந்து அவர்கிட்ட முதல்ல காமிச்சிட்டேன். அதனால் வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து இனிமேல் வந்து கூட பிறக்காத ஒரு அப்பா மாரி நம்ம பிரதமர் உங்களோட என்றைக்குமே கூட இருப்பார். இந்த அட்டை தான் பேசும். ஆமாம், இது அவசியம் வந்து எடுத்துங்க. இதை எடுத்துங்கன்னா மோடி அண்ணா அலுவலகத்துக்கு உடனே வாங்க. அருமையாக அமைஞ்சு போச்சு.
வீடியோ கட் பண்ணிட்டோம். தாமரை சொந்தங்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் பெரியவங்களுக்கும் பாரத் மாதாக்கு ஜெய். என்று ஆயுஷ்மான் பாரத் இந்த காப்பீடை பத்தி தான் நாங்கள் இதுக்கு விளக்கம் கொடுக்குறோம். இந்த பையன் ஒரு போட்டோ ஸ்டுடியோ வறுமை கோட்டுக்குள்ள உள்ள பையன். இவருக்கு கை முறிவு ஏற்பட்டு ஒன்றரை லட்ச ரூபா இன்னைக்கு டாக்டர்ஸ் கேட்குறாங்க. இதை உடனே எனக்கு தொலைபேசியில தொடர்பு கொள்றாரு. அவருக்கு உடனே காப்பீடு போடுறோம். இன்னைக்கு டாக்டர் ஒத்துக்கிட்டு பாண்டிச்சேரியில இன்னைக்கு மகாத்மா காந்தியில இவருக்கு ஆபரேஷன் நடக்க போகுது.
மகாத்மா.
நீங்க எல்லாரும் பயனடையணும் தான் எங்களுக்கு ஆசை. உங்கள்கிட்ட இதுக்கு ஒரு செலவும் பண்ண வேண்டாம். நீங்க உங்களுடைய ரேஷன் கார்டு ஆதார் அட்டை எடுத்துட்டு வாங்க. எங்க அலுவலகத்துக்கு வந்தீங்கன்னா மயிலாடுதுறை காமராஜர் நம்பர் ஒன்று மாவட்ட துணை அலுவலகம். இதை ஒரு சேவையாக பண்ணி தரதுல உங்களுக்கு ஒரு தேவையா நாங்க பண்ணி தரோம். பாரத் மாதா ஜெய். வந்து பயனடைங்க.